செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா. இந்த பாடல் எனக்கு யாருமே நண்பன் கிடையாது. என் உண்மையாலுமே நான் பிறந்ததுலேருந்து எனக்கு ஃப்ரெண்டுன்னே யாருமே கிடையாது. கூட யாரும் பேச மாட்டாங்க. நான் சின்ன வயசுலேருந்து ஒரு பூக்கடையில் தான் இருந்தேன். எனக்கு நண்பன்னா காடமங்கலம் முருகண்ணன் தான். நான் வந்தேன், ராதா அண்ணன் என்னை எவ்வளோ எவ்வளோ அனுசரித்தாரோ அதே மாதிரி எங்கள் அண்ணன் காடமங்கலம் முருகன் அண்ணன் எனக்கு அவ்வளோ, எனக்கு தெரியாதனாலும் இந்த இடத்துல இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் எனக்கு புத்திமதி சொல்லி ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டாக என்னோடய தகப்பனுக்கு தகப்பனாக இருக்கிறது எங்கள் அண்ணன் காடமங்கலம் முருகண்ணன் தான். நான் இவ்வளோ தூரம் வளர்ந்து நிற்கிறேன் அப்படின்னா என்னை எங்கள் அண்ணன் மூணு பேரும் தான். முத எங்கள் அண்ணன் ராதா அண்ணன், ரெண்டாவது காடமங்கலம் முருகன் அண்ணன், மூணாவது எங்கள் அண்ணன் மருதமணி அண்ணன். அவங்களுக்காண்டி இந்த பாட்டை பாடுறேன். சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும், கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. ஓ, கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. பணந்தா இல்லை என்ன பாசம் உனக்கு கிடைக்காது, காசுதான் இல்லை என்ன காதல் கூட இனிக்காது. பெத்த தாயிடத்தில் பட்டக்கடன் ஏறாலும் ஏதோ முடிஞ்சவரை அடைச்சிடுவே என்னாலும். என்னை நம்பி குடும்பம் அங்கே காத்திருக்குதடா, அதில் வெளிச்சம் பெற உருகிற நாம் மெழுகு வர்த்தியடா. ஆக மொத்தம் எதுவும் எனது குற்றம் இல்லையடா, அட நிமிர்ந்து பாரு நிலவு கூட சுத்தம் இல்லையடா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. குடிக்கும் வேளையில் தான் மனசாட்சி முழிக்குதடா, குற்றங்குறை சொல்லிக்கிட்டு மனுஷனை தான் பலிக்குதடா.
மற்றவர்க்கு தெரியாது என்னோட ஆதங்கம், அடனா இரு பக்கம் அடி வாங்கும் இருதங்கம். அப்படியானு இப்படியானு சொல்ல முடியல, அதை சொல்லிடாம எனக்குள்ளார மெல்ல முடியல. என்னை பத்தி முருகன்கிட்ட கேட்டு பார்த்தேன்டா, நீ கவலையை விடு கடமையை செய் என்று சொன்னான்டா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. ஓ கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா.
Hello hello.
ஏ என்ன சிரிக்கிற? உன்னை மண்டையை புழக்க போறேன் பார்த்துட்டே இரு.
இன்னைக்கு ரொம்பலாம் குதிக்க முடியாது,
எது நினச்சிட்டு ஏனே நம்ம குதிக்க வேணாம், அதுவே குதிக்கும். நீங்க பாரு நைஸா ஆ வந்துருச்சு.
மைக்கு கீழே விழுந்துரும்.
என்னண்ணே நீ தானே சாப்பிடல பவதாரணியான்னு கேட்ட, நீ தானே கேட்ட, இப்போ ஜெயப்பிரியான்னு கூப்பிட்ற?
ஏதாச்சும் வச்சு விடுங்க.
என்ன தானே சாப்பிட்டேன். எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் நல்லா இருந்தால் நாங்கள் எல்லாம் நல்லா இருக்க முடியும். முதல் உங்க எல்லாருக்கும் வணக்கம். என்னாச்சு?
இந்த ஸ்டாண்டுக்கு ஏதாச்சும் வச்சு விடுங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, விழுந்தா ஒரு தடவை தான் விழுகும், பார்த்துக்குறோம் விடுங்க. சரி உங்க நாலு பேருக்கு வணக்கம். அண்ணன் பையன் உன்னை இப்படி கும்பிடாதான்னு பல தடவை சொல்லிக்கோ, மண்டையை புழக்க போறேன், மண்டையை புழக்க போறேன்.
வணக்கம். ஏண்டா பிரியோ
சரி வந்தமா ஆடுத படமா தாக்கல லோட்ட மாட்டேக்கணும். ஆரம்பிச்சிருமா? அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. வச்சுக்கோ உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள,
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே,
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சுட்டத்துங்க சுட்ட புள்ள செவ்வரண்டி கட்ட புள்ள கட்ட புள்ள சின்ன புள்ள வாலிபத்தி கட்டி புள்ள வச்சுக்கவா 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 உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள.
சத்தியமா நெஞ்சுக்குள்ளே ஒண்ணும் இல்லை.
என்னைய முறைச்சு பார்த்து என்ன பண்றது? ஏன் என்னைய முறைச்சு பார்க்குறீங்க? அதை ஆடுறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நான் இந்த இது என்ன வெறுகு பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா, உருன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா நான் எப்படி ஆடுறது?
அவர் இல்ல பிரியோ,
இந்த முண்டை முடியை வச்சுக்கிட்டு முருட்டி முருட்டி வேற பார்க்குறீங்க.
மைக்கு கீழே போயிருமே, உளுந்துருமே பொண்ணு.
விழுந்தா ஒரு தடவை தானே பார்த்துக்கலாம். விடு. என்ன பண்ணிக்கிட்டு என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன்.
என்ன
மிருதங்க ஒரு குண்டாட்டம். என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன். பொம்பளைங்க கேட்டாலும் தொட்டு கதை இல்லை.
வேண்டியதை நீ கேளம்மா.
ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு கொடு கொடு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
என்னம்மா
எனக்கு பிடிக்கல, ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கு.
சாப்பிட்ற ஐட்டத்தை சாப்பிட்ற ஐட்டத்தை கேளு அண்ணன் தரேன்.
என்னது?
சாப்பிட்ற ஐட்டமா கேளு அண்ணன் தரேன்.
யாரு நீ?
ம்,
நீ திங்கிறத என்கிட்ட இருந்து பறிச்சு திங்கிற ஆளு, நீ நான் திங்கிறத கொடுக்குற முகரைய பாரு. பொம்பளைங்க கேட்டாலும் தொட்டு கதை இல்லை, வேண்டியதை நீ கேளமா.
வேண்டியதை நீ கேளம்மா.
மேலோகம் பூலோகம் உன்னால பாப்போமா மாப்பிள்ளை ராசாத்தி உன் ஜோடி நான் ஆச்சு.
வச்சுக்கவா
சிங்கரும்பு சாறு கொண்டு வரவா சிட்டரும்பு போல ஓடா.
ஊரே வரவா.
சிங்கரும்பு சாறு கொண்டு வரவா சிட்டரும்பு போல போல வரவா. தொட்டு விளையாண்டு நிகட்டலையோடு மங்கதன ஏதும் இல்லை. தொட்டு இருங்க இருங்க, இப்ப என்ன பண்ண? காலைல தானே வீட்டுக்கு போறீங்க, ஏங்க ஓடுறீங்க?
ஏண்டா பிரியோ,
என்னால வாயில பாட்டை கூட எடுக்க முடியல. ஏங்க அந்த பாட்டு என்ன சொல்லிக்கிறேனே மறந்து போச்சே. என்ன சொல்லிக்கிறேன்?
உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றம் இல்லை. காது ரெண்டு போச்சுதம்மா, செவிட்டு மிஷினு வாங்கி கொடுமா.
கூடிய சீக்கிரத்துல நல்ல விஷயம் நடக்கு, கவலைப்படாத. சிங்கரும்பு சாறு கொண்டு வரவா சிட்டரும்பு போல போல வரவா. தொட்ட விளையாடு நிகட்ட நகையோடு மங்க தடை ஏதும் இல்லை.
எதுவும் இல்லை,
தொட்ட தொட்ட பேச நீ கொட்டு தடி ஆசை நான் தொட்ட கிட்ட பாவம்.
எதுவும் இல்லை,
கை ராசி முகராசி எல்லாமே ஓ ராசி உன்னோடு நான் சேர்ந்த நான் தானே சுகமா வச்சுக்கவா.
வச்சுக்கவா
ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
ஒண்ணுமில்லை. தும் தும் ம் ம் ம்.
ஐயோ குடும்பமே மெண்டல் குடும்பமா இருக்கேன். நல்லா தானே இருந்தேன், ஏன் இப்படியாச்சு? ஒரு வாரம் தானே உன்னைய பார்க்கல.
ஃபேமிலி டான்ஸுமா, உன்னை பார்க்கல, அதனால தான் ஆட்டம் தானாக வருது.
நீ இப்படி தான் சொல்லுவ, அப்புறம் என் தங்கச்சி வந்தா அதே டைலாக் தான் சொல்லுவேன். ரஞ்சிதா வந்தா நீ இப்படி பேசுவ.
ரஞ்சிதா என் அத்தை மகல்ல.
எனக்கு தங்கச்சி இல்லை, என்ன முறை மானகட்ட முறையா இருக்கும் போல. தாக்கல வேற மாதிரி மாத்தி விடுவோமா?
ஆ ஆ
ஏன் எல்லாம் நாடகம் பார்க்க வந்த மாதிரியே உட்காந்துருக்கீங்க?
எல்லாம் நாடகம் தாம்மா பார்க்குறாங்க.
நாடகம் தான் நடக்குதா?
ம்
ஏதோ ஒரு மாதிரி ஏதோ ஒரு மாதிரி இதா இருக்கிற மாதிரி இருக்கு.
ம்
தாக்கல வேற மாதிரி மாத்தி மச்சான பாரடி.
ஹே ஹே ஹே
ஏய் நல்லா சாப்பிட்டியா இல்லையா? பொட்டிக்காரன்னு நல்லா சாப்பிட்டீங்களா இல்லையா? அருமையான சாப்பாடு, மீன் முட்டை கறி எல்லாம் வச்சாங்க.
சாப்பிட்டேன்டா. ம் உன் முட்டையை கூட நான் தான் திருடி தின்னேன்.
என்ன மச்சான் அங்கயா? மச்சான பாரடி மச்சமுள்ளாலடி, மச்சான பாரடி மச்சமுள்ளாலடி, ஆளு ரொம்ப ஆழம் வாழ ரொம்ப நீளம், ஒட்டவே வெட்டணும் ஒட்டவே வெட்டணும் வாகடி.
ஹே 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 ஹே. ஒட்டவே வெட்டணும் வாங்கடி,
மச்சான பாரடி அவரு மச்சமுள்ளாலடி,
ஒட்டவே வெட்டணும் வாங்கடி.
ஆளே பாரு நல்லா இவரு மீசே வச்ச பிள்ளா,
வச்ச பில்லா
ஆளே பாரு நல்லா இவரு மீசே வச்ச பாயும் புலி தானடா பஞ்சனைகள் மாமெந்தா ஆள போற அடக்கடி நாக்க அது ஒரு பேக்கு, அடக்கடி நாக்க அது ஒரு பேக்கு, ஆம்பளைய இவதான் புதப்பட போக்கு.
வச்ச பில்லா இரானடியே தானன தானா.
நான் என்ன சொல்றேன், நம்ம நாடகத்துக்கு வரதோட கராடத்துக்கு போய் ரெண்டு பேரும் ஒரே கலரை போட்டுருவோமா? அது வேற மாதிரி இருக்குமாமா.
டக்குற டக்குற டக்குற
இப்ப ஆடுறப்பல அப்படித்தானே ஆடிக்கிட்டு மச்சான பாரு.
மச்சான பாரடி.
எதுக்கு இப்ப மிருதங்கார் மண்டே மண்டே ஆட்டிக்கிட்டு இருக்காரு?
அவர் வாசிக்கிறார், ரசனையா வாசிக்கிறார்.
இல்லனே, ஏய் நான் ஆடுறதுக்கு அவர் எதையும் படிக்கிற மாதிரி என்ன மாமா?
செய்கை இருக்கணும், அப்புறம் சிலை மாதிரியே உட்காந்துருக்கணும்.
அவர் குடு குடுங்கிறாரு.
சரி எடுத்துட்டு நீ கிளம்பும் போத என்ன சண்டை போட்டுட்டே இருக்க?
ஏமா சத்தம் போடுறேன்னா
சண்டை போட்டுட்டே இருக்க நீ என்ன நீ அவர்கிட்ட சொன்ன?
என்னது?
எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க.
காலு வலிக்குது, காலு வலிக்குது, சவுண்ட் வைனே அப்படின்னு.
எனக்கு தான் கேட்க மாட்டேங்குது.
வேற ஒன்று
பொட்டிக்கார நான் ஆடுறதை நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
பிரேக் டான்ஸ் ஆடி பார்த்தேன்.
பிரேக் டான்ஸா? எது இதுதான் பிரேக் டான்ஸா?
எங்கே ஆடு பார்ப்பான். அடே
நான் அப்படியே ஆடிட்டு பாருங்க மாமா. நான் இடுப்பு ஆடினா நீ ஷோல்டர் ஆட்டிக்கிட்டு இருக்க. கீழே இறங்கி வந்து ஆடுவா. மைக்கில் ஏதோ ஒன்று கீழே அப்படியே ஆட விட்டா ஆடிக்கிட்டே இருக்கலாம்.
ஆ ஆ என்ன வந்துட்டார் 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 வந்துட்டார்.